Hi friends, welcome back to my channel. So இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வித்தியாசமான வீடியோ தான் நம்ம சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் மூவாயிரம் முதல் ஐயாயிரம் வரை சம்பாதிக்கலாம் தையல் தொழில் தெரியாமலே தையலில் அப்படின்ற மாதிரி போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ அதை பற்றின வீடியோ தான் இன்றைக்கி உங்கள் கூட நம்ம ஷேர் பண்ணிக்க போகிறோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ் அப்படின்னு நம்ம எடுத்தாலே ஃபஸ்ட்டு சொல்லக்கூடிய டாபிக் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங் தான். ஸோ நிறைய பேர் வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, நம்ம டெய்லரிங் கற்றுக்கலையே, டெய்லரிங் வந்து நம்மளுக்கு தெரியாதே, எப்படி நம்ம அதில் சம்பாதிக்க முடியும், அட்லீஸ்ட் வீட்டில் இருந்துக்கிட்டே நம்ம வந்து மாதம் ஒரு மூவாயிரத்துலேருந்து ஒரு நாலாயிரமாவது சம்பாதிக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தான் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு டெய்லரிங் தெரியலை அப்படின்றத பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லை. இந்த இதை வந்து நம்ம ஒரு நாள் கற்றுக்கிட்டாலே போதும், நம்ம கண்டிப்பாக வந்து நிறைய நாள் வந்து இதில் ஏர்ன் பண்ணலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நிறைய டெய்லரிங் ஷாப்ஸில் வந்து ஃபெஸ்டிவல் டயத்துலையும் ரொம்ப அதிகமான ஒர்க் இருக்கும். அது போக நார்மல் டயத்துலையும் ப்ளவுஸ் வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டென்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் வரைக்குமாவது கண்டிப்பாக வந்து ஹூக்ஸ் வைக்க வந்து ஆள் தேடிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் இப்போ நீங்களே ஸ்டிச் பண்ணுற டெய்லரிங் ஷாப்ஸ்லேயே கூட கேட்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு டெய்லரிங் ஷாப்ஸை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் கேட்டுட்டீங்க அப்படின்னா அவங்க ரெகுலராக வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க ப்ளவுஸு. நீங்கள் அந்த ப்ளவுஸில் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து ஹூக்ஸ் வந்து ஒரு நாள் நீங்கள் கற்றுக்கிட்டால் போதும், எப்படி வைக்கணும் அப்படின்றத வந்து இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு ப்ளவுஸை வந்து மார்க் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஹூக்ஸையும் இதை வந்து நீங்கள் அதில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். பார்த்தீங்க அப்படின்னா ஐட்டம்ஸ் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. ஹூக்ஸ் கொடுத்துருவாங்க, நீடில் கொடுத்துருவாங்க, த்ரெட் கொடுத்துருவாங்க. ஏன்னா அந்தந்த ப்ளவுஸ்க்கு ஏற்ற மாதிரி அவங்களே எல்லாமே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நம்மளோட ஒர்க்கை பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறது மட்டும்தான். இதுக்கு சார்ஜ் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா பெர் ப்ளவுஸுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபாயிலிருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் கண்டிப்பாக சார்ஜ் பண்ணுவாங்க. இப்போ இதில் வந்து எப்படி நம்ம வந்து மாதம் இதில் மூவாயிரத்துலேருந்து ஐயாயிரம் வரைக்கும் ஏர்ன் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு பத்து ப்ளவுஸாவது நம்ம வைக்க முடியும். ஸோ பத்து ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு நம்ம நூறுரூவா சம்பாதிச்சிடலாம். ஸோ நூறுரூவா பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சாலிடாக நம்ம வந்து ரெகுலர் இன்கமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதம் கண்டிப்பாக மூவாயிரரூவா நம்ம ஏர்ன் பண்ணிடலாம். இப்போ மாதம் வந்து டெய்லி நம்மளுக்கு ஒர்க் கிடைக்கல அப்படின்னாலும் நம்ம வந்து ஒரே ஷாப் நம்பி இருக்க போகிறதில்ல. ஒரு அஞ்சு ஆறு ஷாப் வந்து நம்மளோட காண்டாக்டில் இருக்கும்போது ஒரு ஷாப்பில் ஒர்க் இல்லைனாலும் இன்னொரு ஷாப்பில் கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ளவுஸ் கொடுப்பாங்க. ஸோ நம்மளுக்கு ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். அது போக இப்போ நீங்கள் முப்பது நாளுமே வேலை பார்க்கணும் அப்படின்றது கிடையாது. ஸோ இப்போ நீங்கள் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் எடுத்துக்கிட்டாலே மாதம் வந்து கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். இதில் வந்து நம்மளோட ஹார்ட் ஒர்க் தான் அதிகம். நீங்கள் வந்து இது வந்து நான் மினிமம் பத்து ப்ளவுஸ் சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே வந்து இருபது ப்ளவுஸ் அந்த மாதிரி நீங்கள் இருபத்தஞ்சு ப்ளவுஸ் முப்பது ப்ளவுஸ் அந்த மாதிரி நீங்கள் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஒரு நாளைக்கு இரநூறுவா வரைக்கும் சம்பாதிக்கலாம். ஸோ இரநூறுவான்ற பத்து கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா மாதம் ஆறாயிரரூபா வரைக்கும் கண்டிப்பாக சம்பாதிக்கலாம்.
ஸோ இது வந்து ரொம்பவே கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். இந்த மாதிரி நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நிறைய பேருக்கு இதை பற்றின தெரியாது அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்க அந்த ஷாப்ஸில் கூட சொல்லி வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே கொடுத்துட்டு வாங்கிட்டு போகிறவங்களும் இருக்காங்க. நீங்களே காண்டாக்ட் பண்ணியும் வாங்கிக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆரி ஒர்க் வந்து அது வந்து நீங்கள் ஆரி ஒர்க்கு கற்றுக்கணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. அதுவும் நீங்கள் கமிஷன் பேஸ்டு ஒர்க் பண்ணலாம். இப்போ ஆரி ஒர்க் வந்து கற்றுக்கிட்டு ஆல்ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களோட காண்டாக்ட் நீங்கள் ஒரு ரெண்டு பேரோட காண்டாக்ட் நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஆரி ஒர்க் ப்ளவுஸும் நீங்கள் பண்ணி கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேருக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் காண்டாக்ட், உங்களோட வாட்ஸ்அப் குரூப் இந்த மாதிரி நீங்கள் போஸ்ட் பண்ணிட்டா அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க. நீங்கள் வந்து அதுக்கு வந்து நிறைய ப்ளவுஸ் வந்து வாட்ஸ்அப்பில் இது பண்ணி நீங்கள் டிசைன்ஸ் அனுப்பிச்சி விட்டுட்டு எது உங்களுக்கு ஓகேவோ அந்த மாதிரி நீங்கள் அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கிக்கிட்டு அதை நீங்கள் ஆரி ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து நீங்கள் வந்து அதில் வந்து மார்ஜின் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அந்த ப்ளவுஸ் அப்படின்னா நீங்கள் அதில் ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணி உங்களோட ப்ராஃபிட் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி எண்ணூறு அப்படின்ட்டு நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களோட ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா மீடியேட்டராக இருந்து அதை வாங்கி கொடுக்குறது மட்டும்தான் இதில் உங்களுடைய ஒர்க்கு. ஸோ இந்த மாதிரி உங்க கூட வந்து நம்ம டெய்லரிங்கில் வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ அதை பற்றின வீடியோவில் தான் இதை நான் உங்கள் கூட இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எப்படி அந்த கால்குலேஷன் இருக்கும், எந்த மாதிரியான அந்த வேல்யூ இருக்கும் அப்படின்றதையும் நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. Thank you.